Hello everyone, welcome to our channel Fear Not. உபாகமம் 15:6 இந்த அழகான வசனத்தை நம்ம பார்க்குறோம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்ன்னு. நம்ம ஒரு நல்ல நிலைமையிலிருந்து மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக இருக்கணுமே தவிர யார்கிட்டையும் கை நீட்டி நம்ம கடன் வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. நம்ம கடன் கொடுக்கலாமா வாங்கலாமா அப்படிங்கிறத பற்றி பைபிளில் என்ன ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டிருக்குன்றதை பார்த்துருவோமா? முதலாவது, நம்மளை சுற்றி இருக்க நமக்கு தெரியும், நம்மளை விட வசதியில் குறைந்தவர்கள், தேவையில் இருக்கிறவங்க நம்மகிட்ட வந்து ஒரு உதவின்னு கேட்கும் பொழுது இன்றைக்கி வா நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அவங்கள இழுத்தடிக்காமல் முகம் சுளிக்காமல் நம்மளுடைய கைகளை நம்ம தாராளமாக அவங்களுக்கு திறந்து கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்படி நம்ம அவங்க இல்லை எனக்கு இவங்கக்கிட்ட கொடுத்த அந்த மணி திரும்ப வராது அப்படின்னு நம்ம அந்த ஒரு எதிர்பார்ப்போடு அவங்களுக்கு உதவி செய்ய நம்ம மறுத்துட்டோன்னா அவங்க கர்த்தர்கிட்ட முறையிடுவாங்கல்ல, அவங்களால எனக்கு உதவி செய்ய முடியும் ஆனாலும் செய்யாமல் இருந்துட்டாங்களேன்னு அவங்க அப்படி வருத்தப்பட்டு சொன்னாங்கன்னா அது கர்த்தருடைய பார்வையில் குற்றமாக இருக்குமா? அதனால் நீங்கள் இரக்கம் உள்ளவர்களாய் இருங்க. அப்படி நீங்கள் கடன் கொடுக்கும் பொழுது பாக்கியவான்களாக இருப்பீர்கள் தான் பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதே போல் நம்மளுடைய கூட பிறந்தவர்கள், நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸு, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் கடன் கொடுத்து உதவி செஞ்சுருந்தாலும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமும் அவங்களால அந்த மணியை திரும்ப கொடுக்க முடியலைன்னா அவங்கள அந்த மணியை கஷ்டப்படுத்தி அவங்கக்கிட்டேருந்து வாங்க வேண்டாம், நீங்கள் விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருந்து விடாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு. பதிலுக்கு பதில் திரும்ப வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்து கொடுக்கறதுனால என்ன இருக்குல்ல? நமக்கு தெரியும் சிலர்கிட்ட கொடுத்தா அது நமக்கு வராதுன்னு சொல்லி அந்த மாதிரி கைமாறு கருதாமல் நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் ஏழைகளுக்கு வந்து கடன் கொடுத்தா அது எனக்கே கொடுத்த மாதிரி அதை நான் திரும்ப தருவேன் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் கையிலேருந்து நம்ம வாங்குறது தான் நமக்கு ஆசீர்வாதம் இல்லை. அதே போல் நம்ம ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுத்துட்டுன்றதுனால அவங்கள அடிமை மாதிரி நடத்த வேண்டியதில்லை. அவங்கள அதிகமான வேலை வாங்குறது அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நம்மளுடைய வலது கை செய்கிறது நம்மளுடைய இடது கை கூட தெரியக்கூடாது அப்படிங்கிறாரு. நான் தான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன், அது என்னால் தான் அவங்க இந்த நிலமையில இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பெருமையை நம்ம வந்து பாராட்டக்கூடாது அப்படிங்கிறத ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அதே போல் தான் நம்மளும் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஜெபத்தில் கேட்குறோம்ல, கர்த்தாவே எங்களுடைய கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல் எங்கள் பாவ கடன்களை நீங்கள் எங்களுக்கு மன்னிங்கன்னு. ஸோ நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நாம் அந்த கடன்களை விட்டு கொடுக்கும்பொழுது நம்மளுடைய நன்மையை அவங்க கூட ஷேர் பண்ணும்போது கர்த்தர் நம்மளுடைய குற்றங்களை நிச்சயமாக மன்னிப்பார். அதே போல் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சில காரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். மற்றவங்களுக்காக நம்ம ஒரு அதிகமாக ரிஸ்க் எடுத்து அவங்களுக்கு நான் தான் கேரண்டி அப்படின்னு சொல்லி பிணை கையெழுத்து போட்டு நம்ம மாட்டிக்கக்கூடாது. அதே போல் நம்ம வீட்டுக்காக வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, காரு, பைக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் வாங்குறதுக்கு முன்னாடி இதை நம்மளால் செய்ய முடியுமா, அதுக்கு நமக்கு நிர்வாகம் இருக்கா, நம்மளால் அந்த லோனை செட்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிவிட்டு வாங்குங்க. பேங்க் லோன் கொடுக்குறான்றதுக்காக நம்ம ஃபுல்லாக கடனாளி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஆண்டவர் சொல்கிறாரு. அதே போல் வீட்டை நம்ம இன்டீரியர் டெக்கரேஷன் சொல்லி நிறைய மணியை செலவழிக்காமல் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சு கடனாளி ஆயிடக்கூடாது. ஏன்னா நம்ம தலை நிமிர்ந்து நிற்கணும்னு தான் ஆண்டவர் விருப்பப்படுறாரு. உங்களுடைய தலை வந்து தாழ்ந்து போகும் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா. அப்படி நம்ம இருந்துடக்கூடாதுன்னு ஆண்டவர் வந்து விருப்பப்படுறாரு. ஃபைனலாக நம்ம எல்லாருமே கடனாளிகளாக ரெண்டு விஷயத்தில் இருக்கிறோன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனாளிகளாக இருங்கள் அப்படின்னு. நம்ம மற்றவங்ககிட்ட அன்பு செலுத்துறதுல நம்ம கடனாளிகளாக இருக்கணுமா? அதே போல் நமக்கு சம்பாதிக்க பலன் கொடுக்கிற தேவனுக்கு நம்ம ஸ்தோத்திரம் செய்ய கடனாளிகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி நாமும் நம்மளை நிதானித்து பார்க்கலாம், கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, நாங்கள் சில நேரங்களில் ஒரு கொடுக்க மனசில்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்க முடியலனா கூட ஒரு சின்னதாக எங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு தெரிஞ்சு நாங்கள் செய்யாமல் இருந்திருக்கலாம். அந்த தவறுகளை எல்லாம் மன்னிங்க. அதே போல் எந்த காலத்தில் நாங்கள் மற்றவர்கள்கிட்ட கடன் வாங்குகிற ஒரு சூழ்நிலை வராதபடி எங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்குறாரு. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடப்படும்னு. கர்த்தருடைய வாக்குக்கு நம்ம கீழ்ப்படிவோம். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்திற்கு நம்ம நன்றி சொல்லுவோம்.